அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு ஆசன பயிற்சியில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆசனா தனுராசனம். அதாவது வில் போன்ற அமைப்பு வந்து இந்த தனுராசனம் வந்து ஆகும். இதனுடைய பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயிற்று பகுதியில் உள்ள ஊளை தசைகளை குறைக்கும், வயிற்றில் உள்ள உள் உறுப்புகள் அழுத்தம் கொடுக்கப்பட்டு வயிற்றில் உள்ள கழிவுகளை வெளியேற்றும், ஜீரண உறுப்புகள் நன்றாக வேலை செய்யும், முதுகுத்தண்டு நன்றாக வளையும் தன்மையை கொடுக்கும், கழுத்து பகுதி பின்னோக்கி செல்வதால் தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராது. இந்த ஆசனத்தை வந்து இப்போ நான் செஞ்சு காமிக்கிறேன். செயல்முறை விளக்கம் பாருங்க. முதல்ல வந்து நீங்க மண்டி போட்டு உட்காந்துக்கலாம். மண்டி போட்டு உட்கார முடியாதவங்க அப்படியே முன்னாடி படுத்துக்கலாம். உட்காந்துட்டு கைகளை ரெண்டும் முன்னாடி வச்சு மெதுவாக படுத்துக்கலாம். படுத்துக்கோங்க. உங்களுடைய தாடையை வந்து முன்னாடி வச்சுக்கோங்க. கழுத்து பகுதி வந்து திருப்பக்கூடாது. வச்சுட்டு உங்களுடைய கால்களை வந்து பெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு மெதுவாக முன்பகுதியை வந்து மேலே தூக்கி கைகளை வந்து கால்களை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, அப்படியே கைகளை இழுத்தீங்க அப்படின்னா கால் பகுதி மேலே வரும், உடல் பகுதி மேலே வரும். அதாவது இப்போ என்னுடைய வயிற்று பகுதி மட்டும்தான் கீழே இருக்கு. தனுராசனா இது ஒரு பத்து எண்ணிக்கை பண்ணிட்டு அப்புறம் என்ன பண்றீங்கன்னா மெதுவாக முன்னையும் பின்னையும், ரொம்ப ஸ்பீடாக பண்ணக்கூடாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடிவயிற்று வந்து அழுத்தம் கொடுக்கப்படுவது வந்து நான் நல்லா உணர்றேன். பத்து எண்ணிக்கை மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு உடனடியாக எந்திரிக்கக்கூடாது. மெதுவாக மூச்சை இழுத்து மெதுவாக ஒரு ஐந்து எண்ணிக்கையில் மெதுவாக அப்புறம் எந்திரிச்சு வஜ்ராசனாவில் நீங்கள் உட்காந்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா வில் போன்ற ஒரு அமைப்பு பார்த்துருப்பீங்க, எந்த அளவுக்கு பின்பக்கம் வந்து வளையும் தன்மையை கொடுக்குது அப்படின்னு சொல்லி. அதாவது என்னுடைய வயிற்றுப்பகுதி மட்டும்தான் கீழே இருக்கு. அந்த வயிற்றுப்பகுதி கீழே இருக்கிறப்போ உடலின் உடைய முழு அழுத்தமும் வந்து பார்த்தீங்கன்னா வயிற்றுப்பகுதிக்கு மட்டும்தான் போகும். அதனால வயிற்றுப்பகுதியில் உள்ள எல்லா உறுப்புகளும் நல்ல பலனை கொடுக்கும். இது முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா வயிற்றில் பிரச்சனை உள்ளவர்கள், வயிற்றில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், இவங்க வந்து கொஞ்ச நாளைக்கு செய்யாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. முக்கியமாக இது காலை நேரங்களில் வெறும் வயிற்றில் தான் செய்ய வேண்டும். உணவோ இல்லை டீ காஃபி இது வந்து சாப்பிட்டு இந்த ஆசனத்தை வந்து நம்ம செய்யக்கூடாது. தனுராசனா, இந்த ஆசனத்தினுடைய பெயர் தனுராசனா. முதலில் ஒரு ஐந்து நாள் ஆறு நாள் சிரமமாக இருக்கும். கையை பிடிக்க முடியாது, காலை பிடிக்க முடியாது. நீங்கள் டெய்லி செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா மிக எளிமையாக இந்த ஆசனம் வந்துடும். மீண்டும் நாளை வேறு ஆசனத்தை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.